அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, பொதுத்தமிழுக்கு நம்ம நியூ சிலபஸ் படி வீடியோ பதிவுகள் தினமும் முப்பது கேள்விகளாக பாட்டு வரோம். இன்று பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூன்றாம் நாளில் ஒரு முப்பது கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். இந்த வீடியோ பதிவில் கூடுதல் தகவல்கள் கிடையாது, அடுத்த வீடியோ பதிவிலிருந்து நான் கொடுக்குறேன். முதல் கேள்வி பாருங்க, நிறுத்தற்குறிகள் அறிதல் எது சரியானது? ஆப்ஷன்ல பாருங்க, சேரர்களின் பட்ட பெயர்களில் கொல்லி, வெற்பன், மலையமான் போன்றவை குறிப்பிடத்தக்கவை. இப்போ இதை நம்ம பார்த்தோன்னே சொல்லிடுவோம். இந்த கமா வர்றது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த மூன்றாவதா ஒரு நான்காவதா அப்படி வர்றப்ப கமா வராது. சரியான ஒன்று, சேரர்களின் பட்ட பெயர்களில் கொல்லி, வெற்பன், மலையமான் போன்றவை குறிப்பிடத்தக்கவை என்பது ஆப்ஷன் டி தான் சரியான நிறுத்தற்குறிகளிட்ட தொடர். எழுத்து வழக்கு தொடரை கண்டறிக. சோலைக்குள் சத்தமில்லாமல் தென்றலு வீசியது. இதில் எழுத்து வழக்கு தான் கேட்டிருக்காங்க. தென்றலு தென்றலு தென்றலுன்னு வருது. இப்போ இதில் ஆப்ஷன் பி பாருங்க, சோலைக்குள் சத்தமில்லாமல் தென்றல் வீசியது என்பது சரியான தொடர். பொருள் வேறுபாடு அறிக. உழை உலை, இதற்கு சரியான பொருள் வேறுபாடு உள்ள தொடர் எது? ஆப்ஷன்ல பாருங்க, உழை என்பது உழைப்பை குறிக்கும், உழை என்பது சேறு என்பதை குறிக்கும். ஆப்ஷன் பி தான் இதற்கு சரியான ஒன்று. குறில் சொல்லை நெடில் சொல்லாக மாற்றி பொருள் வேறுபாடு வருமாறு ஒரே தொடரில் அமைத்தெழுதுக. இதுல மடு மேடு, மடு மாடு, மடு மூடு, மடு மனு. இதுல என்ன ஆப்ஷன்ல அப்படி பாருங்க, மடு மாடு, மடு மேடு. இதுல பாத்தீங்கன்னா சரியான ஒன்று மடுவானது மேட்டுப்பாங்கன்னு கொடுத்துருக்காங்க. ஒரு உழவன் சிறிது நேரம் மடுவை மூட பார்த்தான். கழனி அருகே இருந்த மடுவில் ஒரு மனிதன் நின்று கொண்டிருந்தான். இதுல பாத்தீங்கன்னா சரியான ஒன்று, கழனி அருகே இருந்த மடுவில் மாடுகள் நீர் பருகின. இதுல மடு மாடுங்கிறது கரெக்டா வருது. ஆப்ஷன் பி தான் இதற்கு சரியான ஒன்று. கீழ்காணும் சொல்லின் கூட்ட பெயர்களை கண்டுபிடித்து எழுதுக. இதுல கூட்ட பெயர்கள்னாவே அந்த மரபுல ஆன்னா ஆட்டு மந்தைன்னு பார்த்தோம். இதுல கல் அப்படின்னா என்ன வரும்? கல் குவியல் என்பது சரியான கூட்டப்பெயராகும். சரியான தொடர் என்பது எது என்பதை கண்டறிந்து எழுதுக. கூடுகட்டி வாழும் சிட்டுக்குருவி பறவை இனத்தை சார்ந்தது.
ஆப்ஷனில் அப்படி பாருங்க. இதில் சரியான ஒன்று சிட்டுக்குருவி கூடு கட்டி வாழும் பறவை இனத்தை சார்ந்தது என்பது ஆப்ஷன் பி தான் சரியான ஒன்று. பொருந்தா சொல்லை கண்டறிதல். இது நம்ம அப்பவே பார்த்தோம். அவன்னா அல்லன், அவள் அல்லர், அவை அல்ல. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் அல்லீர் என்பது தவறு, அவர் அல்லர் என்பது தான் சரியான ஒன்று. இப்போ இதில் வந்து பன்மைக்கு வர்றப்ப தான் என்ன வரும் உங்களுக்கு? நீவீர் அல்லீர் என்பது தான் சரியான ஒன்று. அப்போ அவர் அல்லர் தான் சரி, அவர் அல்லீர் என்பது பொருந்தா சொல்லாகும். சொல்லையும் பொருளையும் பொருத்துக. பொக்கிசம்னா என்ன, பரினா என்ன, சிங்காரம், சூரன். ஆப்ஷன்ல பொக்கிசம் செல்வம், பரி குதிரை, சிங்காரம் அழகு, சூரன்னா வீரனை குறிக்கும். ஆப்ஷன் டி தான் இதற்கு சரியான ஒன்று. காமராசரின் இது ஒரு பத்தி கொடுத்து அதிலிருந்து ஐந்து கேள்விகள். காமராசரின் வீட்டுக்குள் ஒரு சிறுவனும் அவனுடைய தங்கையும் நுழைய முயன்றனர். ஊழியர் அவர்களை தடுப்பதை காமராசர் கவனித்தார். உடனே அவர்களை உள்ளே அழைத்தார். யாரை பார்க்க வந்தீங்க என்று அன்புடன் வினவினார். எங்க அண்ணனுக்கு தேர்வுக்கு பணம் கட்ட அம்மாவிடம் வசதி இல்லை, உங்களை பார்த்தால் என்று சிறுமி கூறி முடிப்பதற்குள் அம்மா அனுப்பிவிட்டாரா என்று காமராசர் கேட்டார். இல்லை, நாங்களாகத்தான் வந்தோம். அம்மா அப்பளம் போட்டு வீடு வீடாக கொண்டு போய் வித்துட்டு வருவாங்க. அதில் வரும் வருமானத்தை வச்சுத்தான் எங்களை படிக்க வைக்கிறாங்க என்று குழந்தைகள் கூறினர். அதை கேட்டதும் மாடியேறி சென்று பணத்தை கொண்டு வந்து கொடுத்தார். மறுநாள் குழந்தைகள் இருவரும் காமராசரை தேடி வந்தனர். ஐயா, தேர்வுக்கு பணம் கட்டியாச்சு, இந்த ரசீதை அம்மா உங்களிடம் காட்டி வர சொன்னாங்க என்றனர். அதனை கேட்டு காமராசர் மனம் மகிழ்ந்தார். இதிலிருந்து ஒரு ஐந்து கேள்விகள் கேட்டிருக்காங்க. காமராசரின் வீட்டிற்குள் நுழைய முயன்றவர்கள் யார்? அவருடைய வீட்டுக்குள் நுழைய முயன்றவர்கள் சிறுவன், சிறுமி. இந்நிகழ்வு சிறுவனது எப்பண்பை விளக்குகிறது? அந்த சிறுவன் பணத்தை கட்டிட்டு ரசீதை கொடுத்ததுனால நேர்மை பண்பை விளக்குகிறது. மறுநாள் குழந்தைகள் வந்ததும் காமராசர் மனம் என்ன பண்ணாரு? மனம் நெகிழ்ந்தார் என்பதுதான் சரியான ஒன்று. சிறுவனும் சிறுமியும் எதற்காக காமராசரின் வீட்டிற்கு வந்தனர்? அவங்க வந்த காரணம் பார்த்தீங்கன்னா தேர்வுக்கு பணம் கட்ட. காமராசர் செய்த உதவியாது? அவர் வந்து என்ன பண்ணாரு? காமராசர் வந்து பணத்தை கொடுத்தார் என்பது சரி. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிக. Bank, cheque, digital, currency note. இதில் பேங்க் என்பது வங்கி என்பது சரியான தமிழ் சொல். கீழ்கண்டவற்றுள் சரியான வேர்ச்சொல் இணையை கண்டறிக. இப்போ வருகன்னா என்ன வரும்? வா. கிளர்ந்தர்னா கிளர். அதே மாதிரி மயங்கிய, இதில் மயங்குன்னு வரும். இதில் சரியான ஒன்று பார்த்தீங்கன்னா பொறி பொறித்த என்பது சரியான வேர்ச்சொல்லாகும். சரியான வினாவை தேர்ந்தெடுக்கவும். ஜப்பானில் சாப்ட் வங்கியை உருவாக்கிய இயந்திர மனிதன் பெப்பர். இதில் சரியான வினா என்னங்கிறத அப்படியே ஆப்ஷனில் பாருங்க. ஆப்ஷனில் பெப்பர் என்று அழைக்கப்படுவது யாது? ஜப்பானில் சாப்ட் வங்கி உருவாக்கி சாப்ட் வங்கி உருவாக்கிய இயந்திர மனிதன் பெப்பர். இதற்கு சரியான வினா பெப்பர் என்று அழைக்கப்படுவது யாது? உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. ஆகாய தாமரை. ஆகாய தாமரைனா என்ன இருக்கும்? இல்லாத ஒன்று என்பது பொருத்தமான பொருளாகும். உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுக்க. அவளை நினைத்து உரலை இடித்தல். அவளை நினைத்து உரலை இடித்தல் போல. அப்ப இதுல என்ன வரும்? எண்ணமும் செயலும் ஒத்து வராமை என்பதுதான் சரியான பொருள். அலுவல் சார்ந்த சொற்கள். காணொளி கூட்டம். இதை நம்ம ஆங்கிலத்துல என்ன சொல்லுவோம்? காணொளி கூட்டம். ஆப்ஷன்ல வீடியோ கான்ஃபரன்ஸ் என்பது சரியான கலைச்சொல். என்னுடன் ஊருக்கு வருவாயா என்ற வினாவிற்கு வராமல் இருப்பேனா என்று விடை கூறுவது என்ன விடை? இதற்கு அவர் சொல்றாரு, நான் வராம இருப்பேனா அப்படின்னா அது வந்து வினா எதிர் வினாதல் விடை என்பது சரி. பொருள் வேறுபாடு அறிக. பெரு பெரு அப்படி ஆப்ஷன்ல பாருங்க. பெருன்னா என்ன, பெருன்னா என்ன? இதுல பெரிய செயல் மதிப்பு பெரு, ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. ஒரு பொருள் தரும் பல சொற்கள். கொழுந்து வகை. ஆப்ஷன்ல பாருங்க, கொழுந்து வகை எதற்கு வரும்? கொழுந்து வகை என்ன சொல்லுவோம்? துளிரு, தளிரு, குருத்து, இதெல்லாம் வந்து கொழுந்து வகையை சாரும். பொருந்தா சொல்லை எடுத்தெழுதுக. மரங்களின் பெயர் அல்லாதது. நாளிகேரம், காளி, கோழி, இதெல்லாம் வந்து என்ன வரும்? மரங்களின் பெயர் தான் வரும். வேரி, இது தேன்னு நினைக்கிறேன். வேரி என்பது பொருந்தாத சொல்லாகும். சேர்த்தெழுதுக. நூல் கூட்டல் அகம் நூற்றகம், நூற்கூட்டலகம் நூலகம், நூல் கூட்டல் அகம் நூலகம் என்பதுதான் ஆப்ஷன் தான். சி தான் வந்து இதற்கு சரியான விடை. சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குக. உற்றார். அடுத்த சொல் என்ன வரும்? கண்டிப்பா உற்றார் உறவினர் என்பது சரியான சொல். சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கல். தென்னம், இதில் தென்னம் பிள்ளை கொடுத்ததா தென்னம்பிள்ளைன்னு சொல்லியிருப்போம். இதில் தென்னம் கீற்று என்பது சரியான விடை. பேச்சு வழக்கு எழுத்து வழக்கா மாற்றுக. பேருந்து நிலையம் அருகாமையில் வளவன் பால் குடித்து கொண்டிருந்தான். இதை எழுத்து வழக்கா நம்ம எப்படி எழுதுவோம்? இதில் பேருந்து நிலையம் சேர்ந்து வருது, இதில் குடித்து, அடுத்தது பால் குடித்து. இதில் பேருந்து நிலையம் அருகில் வளவன் பால் பருகி கொண்டிருந்தான். ஆப்ஷன் சி தான் சரியான எழுத்து வழக்கு. கலைச்சொல் தருக. இந்தியன் பீனல் கோடு. இதற்கு சரியான தமிழாக்கம் என்ன? இந்தியன் பீனல் கோடு. ஆப்ஷன்ல இந்திய தண்டனை தண்டனை சட்ட தொகுப்பு. இந்திய தண்டனை சட்ட தொகுப்பு என்பது சரியான விடை. விடைக்கேற்ற வினாவை தெரிவு செய்க. சாலை சந்திப்பில் நுழையும் போது அந்த சாலையில் வாகனங்களுக்கு முதலிடம் கொடுக்க வேண்டும். ஆப்ஷன்ல இது இங்கே வரும். ஏற்கனவே செல்லும் வாகனங்களுக்கு முதலிடம் கொடுக்க வேண்டும்ங்கிறது மேலே வரும். சாலை சந்திப்புகளை வேகமாக கடக்கலாமா? சாலை சந்திப்புகளில் ஏன் பிற வாகனங்களுக்கு முதலிடம் தர வேண்டும்? ஆப்ஷன்ல சாலை சந்திப்புகளில் எவற்றிற்கு முதலிடம் தர வேண்டும்? இதில் விடை பார்த்தீங்கன்னா சாலை சந்திப்பில் நுழையும் போது அந்த சாலையில் ஏற்கனவே செல்லும் வாகனங்களுக்கு முதலிடம் கொடுக்க வேண்டும். இந்த ஏற்கனவே மேலே வந்திருக்கணும். அதில் ஆப்ஷன் டி தான் சரியான ஒன்று. கடைசி ஒன்று, சரியான இணைப்பு சொல்லை தேர்ந்தெடு. அறிஞர் அடக்கமாக இருப்பர், மூடர் ஆரவாரம் செய்வர். இதற்கு சரியான இணைப்பு சொல் என்ன வரும்? அறிஞர் அடக்கமாக இருப்பர், ஆனால் மூடர் ஆரவாரம் செய்வர். ஆப்ஷன் ஏ தான் இதற்கு சரியான விடை. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் ஒரு முப்பது கேள்விகள் பார்த்தோம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறோம். Thank you, thank you all.